ஏய் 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 அங்கெல்லாம் போகாது.
போறேன்னா யோ யோ யோ
மைக்குடி மந்திரம் எப்ப?
ஏய் சூத்த முன்னு கம்முன்னு போடு.
என்னங்க என்னங்க இதோ பாருங்க, முறை பிரகாரம் அந்த தாலி என் கழுத்துல தான் இருக்கணும்.
லைட் ஏற்றுட்டான். இதோட அவன் அம்மாங்களும் தாங்க முடியாது.
ஆமா.
நீங்க தாலி வாங்கிட்டு வாங்க.
ஆ இவ்வளவுதானே?
ஆமாங்க, ஆமா.
ஏய்
ஏங்க அண்ணா ஒரு சோப்பு கலர்.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம் சாமி.
உனக்கு வேணாமா?
எனக்கு கமிஷன் கொடுத்தா கூட போதும்.
வேணாவா?
எனக்கு எதுவும் வேணாம்.
சரி வாங்கி
ஆ அது வேணாம். அது நீங்களே வச்சுக்கோ, இப்போ வேணாம் அது.
என்னங்க எழுதுறீங்க? இதோ பாருங்க மாமா, தாலி கேட்கும் போது தாலி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவா.
ஆ ஆ
எந்த ஒரு பொண்ணுமே கொடுக்கறதுக்கு சம்மதிக்க மாட்டா.
ஆ
ஆ
அதனால
கிளப்புங்க.
ஆ
ஏய் உனக்கு என்ன வேலைங்க, கிளம்பு
ஒன்று என்னடா
ஏய்
போடா, கொஞ்சம் விடக்கூடாது.
வந்தாதான் உங்களுக்கு ஆக மாட்டேங்குது.
ஏங்க
உங்க வீட்லயே உன் முன்னாடி தொடர்பு கெடுத்தாச்சு கிடக்குது. அந்த பிரச்சனை போய் விடுறானா இங்க வந்துட்டான்.
அவ அடிக்கிறது அவ அடிக்கிறது கிடையாது இப்பெல்லாம்.
ஏய் கொஞ்சம் விடக்கூடாதா?
ஒரு மாசம் அவ அடிக்கிறது இல்லை இப்போ.
ஏன் ஒதுக்கிறாளா? அந்த ஆ ஆ ஆ என்னடி சொல்ற?
என்னங்க தாலி கேட்டா தாலி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவா. அப்படி விட்டுட்டு போறீங்க. கோவத்துல அடிச்சிரு கடிச்சிட போறியா?
ஆ ஆ ஆ
அக்கா ஒதுக்கி அடிக்க போறேன். அக்கா பாவம், அடிக்கிறதுனாலும் ஒதுக்கிறதுனாலும்
ஆ
அடிக்கிற
ஒரு ஆயிரம் ஐநூறு அடிக்கு மேல அடிக்காதீங்க.
இவ்வளவுதானே?
ஒரு முந்நூறு நானூறு ஒதுக்கி மேல ஒதைக்காதீங்க.
இவ்வளவுதானே?
ஆமாங்க, தாலி எங்க கோவப்படாதீங்க. நீங்க போற வேகத்தை பார்த்தா எட்டி எட்டி ஒதுப்பு போலக்குது.
புறப்படுகிறேன். தாலி அங்க அறுக்கிறேன், உன் கழுத்துல வந்து கட்டுறேன். போய் வரடி.
சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க.
நான் எதுவும் பேசுற மாதிரி இல்லை. நான் அப்பயே சொன்னேன் நான் உங்கள்கிட்ட, ஏன்னா ஒரு கா காலு கிலோ மிளகா தூள் எத்தாந்து போ குத்துட்டு போயானா எங்கே கேட்குற நீ? பா நீ மொய் பானை வாய்ச்சிட்டு போனேன் அஞ்சு நாட்டாமக்கார் போய் எத்தாந்தியா? எப்போ தானே கொடுத்தா? அது தேவடியாலே வந்துட்டா வெளியே. கம்முன்னு இருப்பா, விடு விடு, அதெல்லாம் அப்படிதான் இருக்குது.
ஏங்க அடிக்காதீங்க எங்க மாமாவை.
விடு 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 விடு.
அதான் வாத்தால ஒரு நாள் அப்படிதான் இருக்கும். ஜாலியாக இருக்கட்டும், வா விடு உட்காரு.
ஏண்டா ஏய், என் வீட்டுக்காரர் போய்க்கிறார், தாலி வாங்கிட்டு வரேன்.
ஆமா ஆமா ஆமா
அவர் எப்ப வருவாரோ ஏதோ வருவாரோ, வந்தாலும் ஆச்சு வரலனால போச்சு.
ஆ ஆமா போச்சு.
அதை பத்தி நான் கவலைப்படுறது கிடையாது.
அதானே.
நமக்கு தேவை பொண்ணும் பொருளை சேர்ந்துருச்சா தாலி வாங்க தாலி வாங்கி கட்டிக்கலாம்.
ஆ கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
ஆமாண்டா, இது இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாமாடா வாழ்க்கை.
ஏய் என்னடா வக்கீல் கேட்டுக்கிறேன்?
தெரில. ஆ வ வக்கீல் வந்தானா ஒரு அடி வாங்க மாட்டான் உக்கால ஒய்ய. உனக்கு தெரியுமா? நான் வாங்கி கிடக்கணும். அது அது பேசுறியா பேச்சியா? அவன் ஒரு அடி வாங்காது ஏமாத்திட்டு விடுவான். நான் வாங்கி கிடக்கணும். கம்முன்னு உனக்கு தெரியாது. ஆ அவன் பேக் தூக்கி நான் எப்போ போய் சேர்ந்தான் அவன். நான் பார்த்தா போய் பஸ்ஸில் தேத்தூர் பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு போயிட்டான். ஆ
விசேஷமா?
அவங்க வீட்டில் விசேஷங்குது. அவங்க ஆயா வயசுக்கு வந்துக்கிற அப்போ தான் அவனை போய் மஞ்சள் தண்ணி குத்தணும். கம்முன்னு உனக்கு தெரியாது.
ஏய் ஏய் ஏய், ஆயா வயசுக்கு வந்துக்கிறாளா?
ஆ அவன் பாரு துண்ண முடியாது, துண்ணு முடி சிக்கன் போட துண்ணு முடி கோழியா இருக்க நந்து வரது பாரு.
டா, இது வரைக்கும் பத்து டைம் போய் வந்துட்டாங்க.
ஏய் ஏய் இருடா இருடா, அதெல்லாம் விட்டு தள்ளு. எனக்கு காலையில கல்யாணம் ரேணுகாம்பா கோயில்ல.
ஆ ரேணுகாம்பா கோயிலா?
ஆமாண்டா, இந்த மாதிரி பத்தினிக்கு தாண்டா கல்யாணம் ஆகணும்.
சரிதான். அம்மா சமையல்காரி ஒரு கூட்டுமோ நல்லா நட முடியாது. அந்த படம் இருப்பாரு. என்னாதி அம்மா கறி துண்ணுவா, துண்ணு முடி நட முடியாது. அடா பாய், புள்ள பார்த்த தேட போய் காப்பா போ, உள்ள போய் உக்காரு. கோயிலாண்ட குசச்சு குசச்சு நாய் போகுது கோயிலே போ.
ஏமா எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்துருங்க சரியா?
ஆமா ம் அம்மா சீதனமா என்ன தெரியும் தெரியுமா?
யாரும் நின்னுட கூடாது.
பீ மோரம், பீ தோட போட்ட இதெல்லாம் சீதனமா தந்து கொடுங்க அம்மாளுக்கு.
ஏன்டா எதுக்குடா ஏங்க கை தட்டுற?
இல்லை சொல்கிறேன். ஓ ஐயோ, என் கண்ணு அங்கேயே போய் அவங்க கை தட்டுறாரு பாரு, அவரு கூட கை தட்டுறாரு.
ஏன் எனக்கு அதெல்லாம் என்ன சீதனமா கொடுக்கணுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, தந்து போ.
ஏய் நான் அவுத்து போட்டு கூட போவேன்டா.
பார்த்து பார்த்து கண்கள் பூக்குதடி நீ வருவாய. ஏய், நம்ம கடை தாங்க நாளைக்கு லீஸ் கூட்டு வச்சுக்குது பானாவரத்துக்கு.
அந்த கிராக்கி வருதா கேள்றா.
இப்ப தட்டு படிக்க தம்பி கொடி வேற இருக்குது.
ஏய் அந்த கிராக்கி வருமாடா?
யார் இதா?
இந்திக்கார பையன் தானே?
அவன் பானிபூரி விற்கிறோம்மா, கையில போகும்போது தெரியல.
ஆ
ஓ என்னம்மா செருப்பத்தை அடிக்க வரான் அவன்?
கல் எடுக்க போனான்டா.
கல்லடிக்கு போனானா?
ஆமா, எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்துருங்க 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 வந்துருங்க.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க.